நாட்டில் நாகரிகம் எவ்வளவு வளர்ந்தாலும் மூடப்பழக்கங்களும் வளர்ந்து கொண்டேதான் உள்ளன. மத்திய பிரதேச மாநிலத்தில் உள்ளது பஞ்சரஸ் பழங்குடியினம். இந்த இனத்தை சேர்ந்த குடும்பத்தின் மூத்த பெண்கள் திருமணம் செய்யக்கூடாது. வயதிற்கு வந்தவுடன் விபச்சாரத்தில் ஈடுபட தொடங்க வேண்டும். வயது முதிர்ச்சி அடையும் வரை அதை தொடர்ந்து குடும்பத்தை காப்பாற்ற வேண்டும். அந்த இனத்தை சேர்ந்த ஆண்கள் தரகர்களாக செயல்பட வேண்டும். மாலை நேரமானதும் தங்களை அலங்கரித்து கொண்டு பெண்கள் சாலையோரங்களுக்கு வந்து விடுவார்கள். அந்த பகுதியை சேர்ந்த பிற சாதியினர் விருப்பமான பெண்களை தேர்ந்தெடுப்பார்கள். பஞ்சரஸ் இனத்தை சேர்ந்த ஆண்கள் தங்களது சொந்த சகோதரிகளையே பிற காம வெறி பிடித்த மிருகங்களுக்கு இரையாக்குவார்களாம். மிக மலிவான விலையில் இந்த விபச்சாரம் நடக்குமாம். கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு வரை 10 ரூபாய்க்கு கூட விபச்சாரம் நடந்ததாக ஒரு ஆங்கில இதழ் குறிப்பிட்டுள்ளது. இதனை தடுக்க அந்த சமூகத்தை சேர்ந்த சில படித்த இளைஞர்கள் முயன்றுள்ளனர். அவர்கள் கடுமையாக தாக்கப்பட்டார்களாம். சாதியிலிருந்து அவர்களை ஒதுக்கி வைத்தும் பழமைவாதிகள் நடவடிக்கை எடுத்துள்ளனர். நமது சாதியை கடவுள் படைத்ததே பிறரை மகிழ்விக்கத்தான் என அந்த சாதி தலைவர்கள் கூறுவார்களாம். இருப்பினும் சாதி தொழிலை விட்டுவிட்டு நகரங்களில் குடிபெயரும் பஞ்சரஸ் சாதியினரின் எண்ணிக்கை அதிகரிக்க தொடங்கியுள்ளது. அந்த சாதியினரின் பின்தங்கிய நிலையை பயன்படுத்தி அவர்களை தொடர்ந்து அந்த தொழிலிலேயே இருக்க வைக்க அரசியல் தலைவர்கள் முதல் அதிகாரிகள் வரை முயன்று வருவதாகவும் புகார் உள்ளது. எனினும் சில அதிகாரிகள் நேர்மையாக செயல்பட்டு இந்த துயரங்களை வெளி உலகிற்கு கொண்டு வந்துள்ளனர். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்களுடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.